ॐ நம சிவாய.
மூன்றாம் திருமுறை தேவாரப் பதிகம் திரு ஆலவாய் பாடல் 9. பூமகற்கு மரிக்குமோர் வருபுண்ணியனடி போற்றிலார். சாம்பவத்தையினார்கள் பொருளையை பறித்தொரு பொய்த்தவம் வேமவத்தை செலுத்தி மெய்ப்பொடியட்டி வாய் சகதிக்கு நேர் ஆமவர்க்கு எளியனலேன் திருவாலவாயரன் நிற்கவே.
பொருள்: தாமரை மலரில் இருக்கும் பிரமனும் அனைத்து நல்லொழுக்க செயல்களின் உருவாக இருக்கும் திருமாலும் நினைத்தற்கும் அறிய ஒண்ணாத புண்ணியனான சிவபெருமானின் திருவடிகளை போற்றி வணங்காது இறந்தோர்க்கு நீர்க்கடன் செய்பவர் போல் தலைமுடியை களைந்து பொய்த்தவத்தால் துன்புறும் நிலையடையும்படி உடம்பை வாட்டி பொருளற்ற உரைகளை கூறுகின்ற சகதி மண்ணைப் போல துர்நாற்றம் வீசும் வாய்களை கொண்ட சமணர்கட்கு நான் எளியவன் அல்லேன். திரு ஆலவாயிலில் எழுந்தருளியிருக்கும் சொக்கநாத பெருமான் என்னுள் என்றும் நின்று அருள் புரிவார்.
Meaning, Samanas did not praise the feet of Lord Shiva, who is the embodiment of all virtuous acts, and who is not known to Brahma, who is on a lotus flower, and to Thirumal. They create a state by causing suffering to other, and performing a false penance, plucking the hairs on the head, as if they are in a dying state, and smear their bodies with the power of gall nut. When Chokkanatha Perumal, in Madurai temple, stands by my side as help, I am not to be easily defeated by the Samanas, whose mouths are as foul-smelling as the mire.